ShreeTV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியின் 21வது பாடலை காணவிருக்கிறோம். இந்த பாடல் நன்றி மறவேல். இந்த பாடலுக்கும் மிக அருமையாக இரண்டு விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அதிலே முதலாவது விளக்கம் எல்லோருக்கும் எளிதில் புரியக்கூடியது. ஒருவர் நமக்கு செய்த நன்றியை மறந்துவிடக்கூடாது என்பது. இரண்டாவது சிறப்பு விளக்கம், சிறப்பு பொருள் என்னவென்று பார்த்தால், நற்செயல் செய்வதை கைவிடாதே என்று இதற்கு ஒரு சிறப்பு பொருள் இருக்கிறது. முதலிலே அந்த சாதாரண பொருள் நன்றி மறவேல், ஒருவர் நமக்கு செய்த நன்றியை மறந்துவிடக்கூடாது என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த நன்றி என்ற சொல்லிலே இந்த சொல்லுக்கு எத்தனை விதமான பொருள்கள் இருக்கிறது என்று பார்த்தால், நன்றி என்ற சொல்லுக்கு உதவி, நன்மை, நற்செயல், ஒருவர் செய்த நமக்கு உதவியை நினைவு கூர்தல், நினைத்து பார்த்தல், அந்த உணர்வை வெளிக்காட்டுதல் என்று பல்வேறு பொருள்கள் இருக்கின்றன. அதே போல் மறவேல், மறத்தல் என்பதற்கு எதிர்ப்பதம் மறவேல். அந்த மறத்தல் என்ன என்று பார்த்தால், நாம் மறந்து போதல், நினைவிலிருந்து அகன்று விடுதல் என்பது ஒரு பொருள். இரண்டாவது பொருள் அசட்டை செய்தல், அதை விட்டு விடுதல், கைவிடுதல் ஆகிய பொருட்களையும் தாங்கி நிற்கிறது. இப்பொழுது முதல் விளக்கத்துக்கு பார்ப்போம். ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறந்துவிடக்கூடாது. அந்த நன்றி உணர்ச்சியை நாம் வெளிக்காட்ட வேண்டும். ஏதாவது ஒருவர் செய்தால் thanks என்று ஆங்கிலத்திலே சொல்கிறோம், நன்றி என்று அந்த காலத்திலே சொல்வோம். அந்த நன்றி என்ற சொல் என்ன? நீங்கள் எனக்கு செய்தது நன்று, நல்ல விஷயம், இதை நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன் என்று சொல்வதுதான் நன்றி என்ற ஒரு சொல். அந்த நன்றியை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நமக்கு காலத்தால் செய்த உதவி ஞாலத்தின் மானப்பெரிது என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு உரிய காலத்திலே ஒரு உதவி செய்தால் அந்த உலகத்திலே மிக பெரியதாக இருக்கக்கூடியது அதுதான் என்று சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். அது மட்டுமல்ல, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒருவர் நமக்கு செய்த நல்ல விஷயத்தை நன்றி என்று சொல்லும்போது நல்ல விஷயம், அந்த நன்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. எந்த விதமான விஷயத்தையும் மறந்து விடலாம். ஆனால் ஒருவருக்கு நாம் உரிய நேரத்தில் உதவி செய்திருக்கிறார் அல்லவா, அந்த செய் நன்றியை மறந்துவிடக்கூடாது என்று அறிவுறுத்தியிருக்கிறார் திருவள்ளுவர். அது மட்டுமல்ல, நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்றும் சொல்லியிருக்கிறார். எந்த விஷயங்களை ஒருவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறாரோ அதை மறந்து விடுவது நல்ல விஷயம் அல்ல. அதே நேரத்தில் ஒருவர் நமக்கு தீயது செய்திருந்தால் அதை மறந்து விடுவது நல்லது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக மறக்கக்கூடாதது எது என்று பார்த்தால் நன்றி மறவேல். அதைத்தான் ஔவையார் நன்றியை மறக்காதே என்று சொல்வதன் மூலமாகவே திருவள்ளுவர் சொன்ன நல்லா இல்லாத விஷயத்தை மறந்துவிடு, ஆனால் ஒருவர் நமக்கு செய்த நன்மையை எந்த காலத்திலும் அந்த நன்றி பாராட்டுவதை கைவிட்டு விடாதே என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சிறப்பு பொருளை பார்ப்போம். நன்றி என்பதற்கு நல்லது என்ற ஒரு பொருள் இருக்கிறது.
மறத்தல் என்பதற்கு விட்டுவிடுதல், கைவிடுதல் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. அந்த வகையிலே நல்லது செய்வதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே என்றும் இதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. ஒருவர் நமக்கு நன்மை செய்தால்தான் நான் நன்மை செய்வேன் என்று சொன்னால் அது வியாபாரமாகி விடுகிறது. ஒருவர் இவர் எனக்கு தீமை செய்தால் அவருக்கு நான் நல்லது செய்ய மாட்டேன் என்று நினைக்காதே. பாரபட்சமின்றி உன்னால் முடிந்தால் எல்லோருக்கும் நன்மை செய். நாம் யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்கிறார்கள், நான் மட்டும் எதற்கு செய்ய வேண்டும் என்று விட்டுவிடாதே. இவ்வாறு விட்டால் இந்த சமூகமே வரட்டுத்தன்மையால் கெட்டு போய்விடும். நன்றியை எப்பொழுது நன்று ஆற்றுவதை, நன்மையை செய்பவதை இந்த சமூகம் தனி மனிதன் கைவிட கைவிட அது சமூகத்தின் வியாதியாக மாறிவிடுகிறது. சமூகமே நன்மையை செய்வதை கைவிட்டால் எல்லோருக்கும் தீமை மட்டுமே கிடைக்கும். ஆகையால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சொல்கிறார் ஔவையார், நல்லது ஆற்றுவதை கைவிட்டு விடாதே எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் என்று. அதேபோல் உனக்கு யார் நன்மை செய்தாலும் அவர்கள் மீது நன்றி உணர்ச்சி பாராட்டுவதையும் கைவிட்டு விடாதே, மறந்து விடாதே என்றும் சொல்லியிருக்கிறார். நாளைய தினம் ஆத்திச்சூடியின் அடுத்த பாடலை காணும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.